அதாவது என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, மனநோயாளி, பைத்தியக்கார பையன் அப்படின்றது போல் சொல்ல விரும்புகிறாங்க. சொல்கிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா,
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நக்கீரனில் ஒரு அட்டைப்படம் போட்டிருக்காங்க. அந்த அட்டைப்படத்தை suba veerapandiyan அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சீமானுக்கு மனப்பிறழ்வா அப்படின்றது போல் தலைப்பில் பேசுகிறாங்க. அதாவது என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, மனநோயாளி, பைத்தியக்கார பையன் அப்படின்றது போல் சொல்ல விரும்புகிறாங்க. சொல்கிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த மாபெரும் தலைவர் suba veerapandiyan. அப்போ suba veerapandiyan அப்படின்ற அந்த மனிதருடைய அந்த செயல்பாடுகள், நடவடிக்கைகளெல்லாம் நாம் எதை நோக்கி போகுது அப்படின்றத கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்குது. என்னங்க suba veerapandiyan சொல்லிட்டதுனாலே seeman அப்படியாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, suba veerapandiyan ஒரு பெரிய மனுஷன் இல்லையா, அதனால் அவர் சொல்லிட்டா உண்மைதான் நம்ம ஏற்றுக்கணும். ஏன்னா காதலில் ஏது நல்ல காதல் கள்ளக்காதல், அது திருமணம் கடந்த உறவே என்றே வைத்துக் கொள்ளலாம் அப்படின்று தமிழில் புதுசாக ஒரு விளக்கம் சொன்னவர். அந்த மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்த மாமனிதர் அவர். லூலு அட்மின் குரூப்பினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு லூலு குரூப் வேறு பண்ணுறாங்க. பிரான்ஸ் தமிழச்சின்னு ஒருத்தவங்க வந்து கழுவி கழுவி ஊற்றுனாலும் நம்மளால் அதை கண்டுக்கிடாமல் வாழ்கிற மனுஷன். அந்த மாபெரும் மனிதர் பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்களுக்கு மனப்பிறழ்வு அப்படின்றது போல் பேசியிருக்கிறார். அதை பத்திரிகைகள் ஆதாரமாக எழுதி தள்ளுறாரு. இந்த ஆதாரமாக எழுதின பத்திரிகையை ஒருத்தன் சேதாரமெல்லாம் போடுறான்ல, அந்த எறாமீசை, எறாமீசன்னு கோச்சுக்கிடாது, ரெண்டு பேரும் பெரிய மீசையை தான் வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய எறாமீசை அப்படி வச்சு கொடுமா. அதை நக்கீரன் கோவாலு, அந்த கோவாலு தன்னை திமுகவின் மேடையிலே ஒருத்தன் சொன்னால நான் திமுகவோட அண்டா அப்படின்னு, அந்த அண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்த மேடையில் தன்னை கரவேட்டி கட்டாத திமுகன்னு சொல்லிக்கிட்ட நபர். அப்போ நக்கீரன் அப்படின்ற பத்திரிகையில் வெளிவர்ற செய்திகள் உண்மைத்தன்மை கொண்டவை, அது சரிதான், அது நடுநிலை ஊடகம் தான் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் ஒரு முட்டாள். ஏன் தம்பி இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னா, அவன் அந்த பத்திரிகையை நடத்தக்கூடிய, அந்த பத்திரிகையின் சார்பாக பேசக்கூடிய நக்கீரன் கோவாலு திமுக மேடையில் தன்னை கரவேட்டி கட்டாத திமுக காரன் சொல்லும் பொழுது, அப்போ அந்த பத்திரிகையில் வெளிவர செய்திகள்லாம் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கும்? அப்போ நக்கீரன்ற பத்திரிகை நடுநிலையா? நடுநிலையான பத்திரிகை நம்புறோமா? நக்கீரன்ற பத்திரிகை எவ்வளவு நடுநிலையா அல்லது நடுநிலை இல்லாத பத்திரிகை நினைக்கிறீங்களோ, அதே போலவே அதில் வெளிவரக்கூடிய ஆர்டிகல்ஸும் நடுநிலையாளர்களுடைய இருக்க வாய்ப்பில்லை. ஆகவே suba veerapandiyan கொடுத்துருக்கிற ஆர்டிக்கல் ஒரு ரிவெஞ்ச், எதையாவது ஒன்று பண்ணி அண்ணன் சீமானோட பேரை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் எடுத்திருக்காப்புல. சரி, எதுக்கு suba veerapandiyaனுக்கு இவ்வளோ வன்மம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெரியாரை seeman பேசிவிட்டாருங்க, இவ்வளோதாங்க, ஒரு பெரிய மனுஷனு மதிக்காம அப்படி பேசிவிட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் கோபம். சரி, பெரியாரை seeman பேசிட்டாருன்னு தான் கோபம், மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் எங்கிட்டலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னா, suba veerapandiyan அவர்களை ஆதரிக்கிற கட்சி எந்த கட்சின்னு பார்க்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம்.
அதில் ஒரு வாரியத்தில் பொறுப்பு வாங்கிட்டாப்புல நம்ம ஆள். அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அப்படியே பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கிட்டவங்க தானா? ஏற்றுக்கிட்டவங்க தானா? பதில் இருக்குதா? இல்லை. வேட்புமனு தாக்கல் பண்ணுற போது இந்த இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்கில் வேட்புமனு தாக்கல் பண்ணுற போது எலுமிச்சம்பழம் கொண்டு போனவர் தான். நல்ல நேரம் பார்த்து, டைம் பார்த்து, நல்ல நேரம் ராகு காலம்லாம் பார்த்து தான் வேட்புமனுவே தாக்கல் பண்ண போகிறாங்க. தலைவர் பெருமக்கள் கிளம்புறப்ப டயரு கடியில் எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் ஏற்றிட்டு தான் வர்றாங்க. suba veerapandiyan இதெல்லாம் கண்டிச்சு எனக்கே பேசுனது உண்டா? பெரியாருடைய கொள்கையை விமர்சிச்சுட்டாரு seeman அப்படின்றது தான் சுப வீரபாண்டியனுடைய கோபமாக இருந்துச்சுன்னா, அவரை ஆதரிக்கிற திமுக இருக்கிற சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் வீடுகளில் எல்லாம் கடவுள்களுடைய பகடங்கள் இருக்கிறது இல்லையா? கடவுள் வழிபாட்டை முற்றிலும் நிராகரிச்சிருக்காங்களா? பெரியாருடைய கொள்கை, அதாவது suba veerapandiyan ஏற்றுக்கிட்ட பெரியாருடைய கொள்கை போலவே சாதி மறுப்பு திருமணங்களை அதாவது suba veerapandiyan குடும்பத்திலே பண்ணலையே, அப்புறம் எங்கிட்ட போய் அடுத்த குடும்பத்தில் கேட்கறது? அவரே பண்ணலையே. பெரியார் விமர்சிச்சிட்டார், அதுதான் கோபம்னா, பெரியார் சொன்ன சாதி மறுப்பு திருமணங்களை suba veerapandiyan சொந்த வீட்டிலே பண்ணி காட்டலையே, கற்பப்பை அகற்றுதல் குடும்பத்திலே பண்ணி காட்டலையே. என்ன அதுவும் தப்பாக கேட்கலையே. பெரியார் எத்தனை சொன்னார்? கற்புன்றது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் நடைமுறைப்படுத்தி காட்டலாம்ல, ஏன் காட்டலை? இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் பேச வைக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் வைக்கிற தலைப்பு அப்படி. நாங்களும் அப்படித்தான். நீங்கள் சொல்கிறத தானே கேட்க. பெரியார் சொன்னதை நீங்கள் ஏன் பின்பற்றலன்னு கேட்குறோம். பெரியார் சொன்னதை முதல்ல திராவிட கழகத்துக்காரவன் குடும்பத்தில் பின்பற்றுங்க, அப்புறம் அடுத்தவனுக்கு பாடம் எடுங்க. உங்களுக்கே அதில் விருப்பம் இல்லை. ஆமாம், நீங்கள் விருப்பம் இல்லை அப்படின்றத உங்களால் சொல்ல முடியலை, செய்கையில் செய்கிறீங்க. நாங்கள் சொல்கிறோம், செய்கையிலையும் செய்கிறோம், இவ்வளோதான் விஷயம். உடனே சீமானுக்கு அப்படியா, சீமானுக்கு இப்படியான்னு பேசுனா என்ன அர்த்தம்? இந்த பத்திரிகையில் வெளியிடுறான்ல அந்த பரதேசி நக்கீரனு, அந்த பரதேசி அந்த பேப்பைய அவனாவது பெரியாருடைய கொள்கைகள் எல்லாம் சொன்னார். ஆமாம், பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள் எல்லாம் எல்லாருமே அவங்க குடும்பத்தில் இருக்க தாலியெல்லாம் அறுத்து போட்டாங்க. யாருமே வந்து தாலியெல்லாம் போட்டுக்கிறது இல்லை, தாலி பெண்களுக்கு வேலின்னு போட்டால் யாரும் போட்டுக்கிறது இல்லை. இதுக்கு இத்தனை இத்தனை மாவட்ட நிர்வாகிகள்லாம் பெரியார் இயக்கத்தில் பண்ணியிருக்கிறாங்கிற ஆதாரத்தை போடுறானா? போடுவானா? அதுக்கான அந்த திறமை நேர்மை இருக்குதா அவன்கிட்ட? சரிங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. பெரியார் வந்து பெண்களுக்கு தாலி வேலின்னு சொன்னார். தாலி கட்டுறது மட்டும் இல்லை, அடுத்தாக்கில் கருப்பப்பையெல்லாம் அகற்றிட்டாங்க, யாரும் குழந்தெல்லாம் பெற்றுக்கிறது இல்லை. பெரியார் இயக்க தொண்டர்கள்லாம் பிள்ளை இல்லாமல் இருக்காங்க, குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? வாய்ப்பு இருக்குதா? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த பாலிசியை தான் கடைபிடிக்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இதை எதையுமே செய்யறதில்ல. ஆமாம், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கும் தெரியுது. ஆமாம், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு seeman சொல்கிறாரு, அது உங்களுக்கு தப்பாக தெரியுது.
இப்போ நான் உங்களை கேள்வி அது மாதிரி கேட்ட உடனே சுருக்குன்னு ஏறுது. எங்கள் வீட்டு பெண்கள் எப்படி தாலி எடுத்து போட சொல்லுவேன், எங்கள் வீட்டு பெண்கள் எப்படி கற்பப்பை எடுத்துக்க சொல்லுவேன், எங்கள் வீட்டு பெண்களை எப்படி அப்படின்னு சுருக்குன்னு மண்டைக்குள்ள ஏறுது இல்லை. இந்த மண்டைக்குள்ள ஏறுற மசரத்தை அவர் ஓப்பனாக சொல்கிறாரு. ஏய், அது எவனும் செய்ய மாட்டான்டா வீடுகளுக்குள்ள, அவர் பைத்தியக்கார போய் சொல்லிட்டு போயிட்டான், அந்த பைத்தியக்கார போய் உளர்னதெல்லாம் உனக்கு கருத்து ஏற்றுக்க வேண்டிய அவசியப்படலாங்க இல்லடான்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே உங்களுக்கு கடுப்பாகுது. நீங்களே செய்ய விரும்பாத கருத்தை, நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டு அவர் சொல்கிற கருத்தை நீங்களே செய்ய விரும்ப மாட்டீங்க, அதை ஏன் செய்யணும்னு இவரும் கேட்குறாப்புல. சொன்ன உடனே சீமானுக்கு மனப்பிரழ்வு, ஆர்டிக்கல் வெங்காயம் எழுதுறாப்புல, ஆர்டிக்கல். சரி, suba veerapandiyan பெரிய மாமனுஷன்தான், எல்லாம் சரி, அப்புறமும் ஏன் திமுகவில் இருக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப நல்லவர், நிறைய புத்தகம் படித்தவர், நிறைய அறிவாளி, பெரிய கருத்துக்கள் பேசுகிறீங்க. அவ்வளவும் பேசி உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பார்க்குறீங்க. உதயநிதி ஸ்டாலின் என்ன தெரியும்? தெரியாமல் கேட்குறேன். உங்களுடைய அறிவுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அறிவுக்கும் ஒன்றா? இன்பநிதியினுடைய அறிவு உங்கள் அறிவு ஒன்றா? உங்களுடைய சிந்தனை திறமையும் செயல்பாடுகளும் உங்களுடைய கல்வி திறமையும் உங்களுடைய அறிவும் suba veerapandiyan போன்ற பெரிய மனுஷங்களுடைய அறிவும் இன்பநிதியும் உதயநிதியினுடைய அறிவு ஒன்றா? ஒன்றா? அப்புறம் அவர் முதலமைச்சராக இருந்து நீங்கள் மண்டையை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்குறீங்க இப்படின்ற கேள்வியை உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்க பார்த்தீங்களா? அந்த கொழுப்பில் நீங்கள் இப்படி பேசி தர்றீங்க. அவ்வளோ அதுப்பு உங்களுக்கு. நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு என்ன கொடுமை பண்ணுச்சு? உங்களை எறாமிஸ்ன்னு சொல்லிட்டாங்களா? இல்லை கள்ளக்காதலுக்கு விளக்கம் கொடுத்த மாமணியே வருக வருகன்னு உங்களை வரவேற்றுட்டாங்களா? இல்லை நீங்கள் புத்தகமாக எழுதி தள்ளி சம்பாதிக்கிறீங்களா, அதை பற்றி எதுவும் பேசிட்டாங்களா? புத்தகம் எழுதுனதில் கூட பெரியார் பற்றி எழுதுகிற புத்தகங்களுக்கு காப்பிரைட்டு குளத்தூர் மணி அந்த புத்தகங்கள் எழுதுனதை வந்து பெரியார் கழகம் கேட்குது. காப்பிரைட்டு வந்து பெரியார் புத்தகம் வந்து பெரியார் கழகத்துக்கு தான் சேரும், தனிநபருக்கு கொடுக்க முடியாது, இங்கேயும் கொஞ்சம் ஷேர் கொடுக்கணும்னு சொன்னாங்களே, அதை பற்றிலாம் உங்களை எதிர்த்து பேச முடியல. பெரியார் இயக்க தொண்டர் தோழர்கள் நீங்களே 35 இயக்கங்கள் வச்சுட்டு தனித்தனியாக இருக்கிறீங்க. உங்களாலே ஒரு ஒரு ஒரே தலைவரை ஃபாலோ பண்ணுற நீங்களே 50 இயக்கங்கள் வச்சுருக்கீங்க. உங்களாலே ஒரே இயக்கமாக ஒத்துமையாக இருக்க முடியல. நீங்களாம் எங்களுக்கு கருத்து சொல்ல வந்துட்டீங்கன்னு நினைக்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப, அதாவது கருத்து யார் சொல்கிறதுன்னு தெரியல பார்த்தீங்களா? அந்த லட்சணத்தில் இருக்குது உங்கள் இயக்கங்கள்லாம். சின்ன பையர்களாம் அப்படி பேச வைக்காதீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சின்ன பசங்க ஏதாவது அசிங்கப்படுத்தி விட்டாங்கன்னு ரொம்ப சங்கடப்படுவீங்க. மனச்சங்கடப்படுறதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. நாங்கள் திருப்பி ஸ்ட்ரைட்டாக கேட்போம். எங்கள் மேலே எதுவும் வந்து நீங்கள் ரொம்ப பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட்டாக கேட்போம். பெரியார் சொன்னதை முதல்ல உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவோம். முதல்ல உங்கள் வீட்டுக்கு, அதை அப்புறம் வந்து மேடையில் நாட்டுக்கு பேசுங்கன்னு கேட்போம். பெரியார் சொன்னது போல் சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் குடும்பத்தில் பண்ணி வச்சிருக்கீங்களான்னு கேட்போம். அதுக்கு நிச்சயமாக உங்கள்கிட்ட பதில் இருக்காது. திமுகவில் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக, எம்எல்ஏ, எம்பியாக இருக்கிறவங்களாம் நல்ல நேரம் பார்க்காம வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்களா? சாதி பார்க்காம தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்காங்களா? அதெல்லாம் நீங்கள் உறுதிப்படுத்திருக்கீங்களா அப்படின்றத கேட்போம். வேங்கை வயலில் மலம் கலந்த அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தவனை கண்டுபிடிக்க முடியலன்னு வேங்கை வயல் மக்கள் கதறாங்க.
இன்னும் ஏன் கண்டுபிடிக்கலை? இதுதான் பெரியாரிய சிந்தனையான்னு கேட்போம். உங்களுக்கு பதில் இருக்காது. அப்புறம் ரொம்ப அசிங்கமாக உங்களுக்கு தான் போகும். பார்த்து சின்ன பசங்கிட்ட மோதி அசிங்கப்பட்டுக்காதீங்க மிஸ்டர் suba veerapandiyan. இதுக்கு மேலே நீங்கள் இல்லை இல்லை நான் சீமானை சீண்டிக்கிட்டே தான் இருப்போம்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் காசு கொடுத்தா தான் பேசுகிறதுக்கு ஆள் வரும். சீமானனுக்கு அப்படி இல்லை. புரிஞ்சுக்கிட்டா சரி. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.